இன்றைக்கு எனது வார்த்தைகளை நெஞ்சம் நிறை வாழ்த்துகளோடு துவங்கிக் கொள்கிறேன். நீங்கள் நீடு வாழ எனது அன்பின் வாழ்த்துகள். பின்னிட்டு உங்களுக்கு நன்றிகளை எனது இதயத்தில் இருந்து இசைத்து விடுகிறேன். இரவின் இருட்டிலும் பறக்கும் ஒரு வானம்பாடிக்கு வழித்துணை வெளிச்சமாக சிறகுகளில் ரத்தனங்கள் பொருத்தி மகிழ்வித்திருக்கிறீர்கள். ஆன்மாக்களை இணைத்திடும் உங்கள் புன்னகையும் ஆரவாரமும் இனியும் எனது செவிகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கட்டும். கதைகள் பேசும் இசைக்கு உங்கள் கைதட்டல் இன்னும் இனிமை சேர்க்கட்டும். வாழ்வின் இருட்டில் நம்பிக்கை முளைத்து விசும்புகள் தொட்டு மகிழ விதைப்பந்துகள் வீசிப்போகும் நீங்கள் நீடு வாழ்க. நிறை அறிவுடை வழிகாட்டி நீங்கள், நிறைவேறும் கனவுகள் மட்டும் கற்றுத்தரும் நீங்கள். நேசிப்பிற்குரிய அசைக்க முடியா அளப்பரிய அன்பு உங்களது. அதில் உயிர் தோய்த்து மகிழ்ந்து கிடக்கிறேன். நிழலாய் வந்து தொடர்ந்து முன்னுந்தி தள்ளும் பெருந்தன்மை, கண்ணறியா உழைப்பு, அதில் உறுதி, ஒரு சிற்பியையும் வடிவமைக்கும் வல்லமை உமக்கு. இதயம் நிறைந்த உமது அர்ப்பணிப்பிற்கு ஆயிரமாய் மகிழ் நன்றிகள். சுழலும் தருணங்களை பகிர்ந்த வசனங்களில் ஒரு பெரும் திரைசீலை நெய்து அதில் வானவில் வர்ணம் தெளிக்கிறீர்கள். உங்கள் இருப்பு இங்கே எனது நேசத்திற்குரிய கண்டுபிடிப்பு. இங்கே உங்கள் எல்லோருக்கும் மகிழ் நன்றிகளை அனுப்பி வைக்கிறேன். இந்த எனது வார்த்தைகளில் உங்களை நீங்கள் கண்டறிந்து கொள்ளுங்கள். இன்னொரு முறை நன்றி. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.